ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி வந்துட்டு அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உறவுகள் அனைவருக்கும் ஹாப்பி நியூ இயர். ஸோ இந்த நாளை வந்துட்டு நீங்கள் சீரும் சிறப்புமாக நல்லபடியாக கொண்டாடுங்க. ஸோ இன்றைக்கி என்னோடய நாள் அப்படி தாங்க தொடங்க போகுது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இன்றைக்கி வந்து நிறையா பேர் கமெண்ட்ஸில் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, அக்கா உங்கள் மாட்டுக்கு வந்துட்டு குளிச்சு விட்டு பொட்டு வச்சு விடுங்க, இன்றைக்கி வந்துட்டு என்ன சொல்கிறது, புத்தாண்டுக்கு வந்துட்டு குளிச்சு விட்டு பொட்டு வச்சு விடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இப்போ டைம் வந்து 10 மணி ஆகுதுங்க. இப்போ வந்துட்டு பார்த்தீங்களா, நிறையா பேர் கேட்டிருந்தீங்க, வாழை மரம் வீட்டில் வைங்க சிஸ்டர் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், எங்கள் வீட்டில் வாழை மரம் இருக்குங்க. ஸோ இப்போ வந்துட்டு எங்கள் மாட்டை அவுத்து வந்து குளிச்சு விட போகிறேன். குளிச்சு விட்டு பொட்டு வச்சு விட போகிறேன். வாங்க பார்க்கலாம். அம்மா என்ன பண்ணிகிட்ருக்க? கொடுத்துட்ருக்கியா? ஸோ வந்துட்டு மாடு குளிச்சு விட வந்துட்டு ப்ரெஷர்லாம் போட்டு குளிச்சு விட மாட்டேன். இந்த மாதிரி வைக்கோல் இருக்கும் இல்லைங்களா, நம்ம மாட்டுக்கு தீவனம் கொடுப்போம் இல்லைங்களா வைக்கோல், அதில் வச்சு தான் க்ளீன் பண்ணுவோம். ஸோ அதுக்காக வந்துட்டு வைக்கோல் எடுத்து பாப்பாட்ட கொடுத்துருந்தேன். அதை வந்து இப்போ கண்ணுட்டிகிட்ட கொடுத்துக்கிட்டு இருக்கா. அம்மா சாப்பிடுதுமா, ரொம்ப அழகாக சாப்பிடுது அப்படின்னு சொல்லி கண்ணுட்டியை கொடுத்துட்ருக்காங்க பாப்பா. பாருங்கள், கண்ணுட்டியை வந்து அவன் தான், என் பையன் தான் பிடிச்சிட்டு வரணுமா. ஒரே அழுகைங்க. கண்ணுட்டி இழுத்து பார்க்குறான், அது வரலையாம். ஒரே அழுகை அவனுக்கு. ஸோ நாங்கள்லாம் மாடு பிடிக்கவோ அவனும் மாடு பிடிக்கும். சரி அழுகாத, அம்மா அலப்புறேன், அம்மா அலப்புறேன். சரி அல்ல ஜா. ஆ ஆ வருது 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 வருது. ஆ அழுவாத அழுவாத. ஸோ பாருங்கள், அவன் தான் பிடிச்சி வந்து தண்ணிக்கு விடணுமா, அதனால் ஒரே அழுகைங்க. அது இழுத்தனால இப்போ அதுக்கும் அழுவான். இங்கே பாருங்கள், இதில் வந்துட்டு கொஞ்சம் தூள் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். ஸோ கொஞ்சம் போல் கல் உப்புங்க. இது ரெண்டையும் சேர்த்து தான் இன்றைக்கி தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நான் மாட்டுக்கு குளிச்சு விட போகிறேன். நான் எப்போவுமே மாட்டுக்கு இப்படி தாங்க குளிச்சு விடுவேன். ஸோ வீடு சுத்தம் பண்ணுறதா இருந்தாலும் கொஞ்சம் போல் அதில் கல் உப்பு மஞ்சத்தூள் போட்டு அப்படி தான் வீடு க்ளீன் பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி மாட்டுக்கு குளிச்சு விடுறது நல்லதா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் தெரிஞ்சுக்கிறேன். மாடு வந்து இப்போ தண்ணி குடிச்சிட்ருக்கு. குடிச்சிட்டு போய் குளிச்சு விடலாங்க. அழுவாம வா, நம்ம மாட்டுக்கு குளிச்சு விட்டு. இப்போ வந்து இந்த மாட்டுக்கு வந்து இந்த வைக்கோல் வச்சு தாங்க, நான் ப்ரெஷ்ஷெல்லாம் யூஸ் பண்ண மாட்டோம். எப்போவுமே கிராமத்தில் வந்து இந்த வைக்கோல் வந்து வச்சு தான் குளிச்சு விடுவோம். ஃபஸ்ட்டு வந்து நார்மல் தண்ணியில் வந்துட்டு மஞ்சத்தூள் கலக்காத தண்ணியில் வந்து ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக நனைச்சி கொஞ்சம் அழுக்கு தேய்ச்சி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நார்மல் தண்ணியில் தாங்க க்ளீன் பண்ணேன். கொஞ்சம் போல் நாங்கள்லாம் ஸ்டார்டிங்கில் வந்து உப்பு சோப்பு போட்டு தாங்க தேய்ச்சி விடுவாங்க. கொஞ்சம் அழுக்கெல்லாம் இருந்தால் போகட்டும் அப்படின்னு சொல்லி உப்பு சோப்பு தான் போட்டு தேய்ச்சி விடுவாங்க, துணி சோப்பு. ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணலான்னு பார்த்தேன். அந்த மாதிரி ட்ரை பண்ணால் லேட் ஆகும். ரெண்டாவது வந்து பையன் தம்பி ரொம்ப அழுதுகிட்டே இருந்தாங்க தூக்க சொல்லி. அதனால் வந்துட்டு சும்மா நார்மல் வாட்டரில் தாங்க ஃபஸ்ட்டு ஒரு தேய் ஃபுல்லாக ஒரு ரவுண்டு தேய்ச்சி விட்டு அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் நீரில் நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா உப்பு மஞ்சத்தூள், கொஞ்சம் கிருமியும் மாட்டுக்கு தாக்காமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டாவது வந்து அந்த தண்ணியில் க்ளீன் பண்ணேங்க.
என்னால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு க்ளீன் பண்ணேங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா மாடு வந்து நிற்கவே இல்லை. எப்போவுமே அதுக்கு ரெண்டு ஆள் இருந்து பக்கத்தில் இருந்து குளிச்சு விடணுங்க. அப்போ தாங்க கொஞ்சம் பயப்படாமல் நிற்கும். ஒரு ஆள் பிடிச்சிக்கணும், ஒரு ஆள் தேய்க்கணும். ஸோ ஒரு ஆள் பார்க்கவும் என்னால் முடியலைங்க. ஏன்னா பின்னாத்திங்காலெலாம் தொடவே விடலை. எப்போவுமே பின்னாத்திங்காலெலாம் தொட்டோம்னா பயங்கரமாக உதைக்கும். அப்படிங்கிறனால வாலெல்லாம் பிடிச்சி குளிச்சு விடணும். ஸோ என்னால் முடியலைங்க. அதுக்கு தக்கன வேற என்னோடய பையன் வந்து பக்கத்துலேயே நின்றுக்கிட்டு தூரம் போகவே மாட்டேன்ட்டான். நம்ம பாட்டில் பின்னாடி குளிச்சு விட்றோங்கிறதுல வாலை பிடிச்சி டபக்குன்னு அது துள்ளி குதிக்குது அப்படிங்கையில தம்பி மேலே பட்டுருச்சுன்னா நமக்கு இதை விட வேறு எதுவும் வேணாம் அப்படின்னு நினச்சிட்டு நான் அந்தாக்கில் ஸ்டாப் பண்ணிட்டேனுங்க. ஓரளவு நார்மலாக குளிச்சு விட்டு அப்படியே அவளுக்கு பொட்டு எல்லாம் மெயின்டைன் பண்ணிட்டு அப்புறம் திரும்பி அவளையும் கருப்பு ரோஜா ஓடி ஓடி சுற்றி பார்த்தேங்க. அவள் ஆப்பிட்ற மாதிரி இல்லை, அவளையும் விட்டுட்டேன். அப்புறமா பிடிச்சிக்கலாம் அப்படின்னு.
ஃபைனலாக மாட்டுக்கு வந்து பொட்டு வச்சு ரெடி பண்ணிட்டேங்க. அவ்வளோதான் முடிஞ்சது. ஸோ இப்போ வந்து கன்றுக்குட்டியை மெல்லமாக பிடிச்சி அது கொஞ்சம் போல் குளிச்சு விட்டு அதுக்கு பொட்டு வச்சு ரெடி பண்ணோம்னா அவ்வளோதாங்க முடிஞ்சது. ஸோ
இவ்வளோதாங்க ஃபைனலாக முடிஞ்சுது.
எப்படியோ ஒரு வழியாக கருப்பு ரோஜாவையும் ஓடி ஓடி பாப்பாவும் நானும் ரெண்டு பேரும் மறித்து மறித்து பிடிச்சிட்டோங்க. அம்பிடவே மாட்டேன்ருச்சு.
ஓகே, இவ்வளோதாங்க முடிஞ்சது. ஸோ என்னோடய உறவுகள் நீங்கள் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் மாடு இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் எப்படியெல்லாம் மாட்டுக்கு குளிப்பாட்டுவீங்க, எத்தனை நாளைக்கு ஒருக்கா குளிப்பாட்டுவீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ என்னைய வந்துட்டு ஒரு அண்ணா சொல்லியிருந்தாங்க, வெள்ளி செவ்வாயில் செஞ்சு வணங்குனா நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே அண்ணா, ஸோ நீங்கள் சொன்னதுக்காக நான் செஞ்சுருக்கேன். நீங்கள் எனக்கு தெரியாததுக்கு என் தங்கச்சியாக மதித்து எனக்கு சொன்னதுக்கு மிக்க நன்றி அண்ணா, மிக்க மகிழ்ச்சி. ஓகே, பாய் அண்ணா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லியிருந்தீங்க. ஸோ பசுமாட்டுக்கு வந்துட்டு நம்ம கோமாதா கோமாதா எங்கள் குலமாதா அப்படிங்கிற ஒரு பாட்டே உண்டு. அந்த பட்சத்தில் வந்துட்டு ஸோ இன்றைக்கி நம்ம வீட்டு வந்து கோமாதா வந்து குளிச்சு விட்டு என்னால் என்ன முடியுமோ சிம்பிளாக எனக்கு தெரிஞ்ச மாதிரி மஞ்சள் குங்குமம் மட்டும்தான் வச்சுருக்கேன், வேறு எதுவுமே பண்ணலை. ஸோ மஞ்சள் குங்குமம் தண்ணியில் கலக்கி குளிச்சு விட்டு வந்து மாட்டை வந்து ரெடி பண்ணிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புத்தாண்டுக்கு நான் சிறப்பாக செஞ்சது இது ஒன்று தான். ஓகே, இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் செஞ்சது கரெக்டாக அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் தெரிஞ்சுக்கிறேன். ஓகே, பாய்.
இப்போ எல்லாம் வைக்கிற மாட்டு பொங்கல் தான் இப்போல்லாம் வைக்கணும்.
நீ புத்தாண்டு இல்லையா? புத்தாண்டுக்கு வைக்கிறது இல்லையா? என்ன நீங்கள்?
புத்தாண்டுக்கெல்லாம் வைக்க மாட்டாங்க. மாட்டு பொங்கல் அன்னைக்கு வைக்க வேண்டியதுதான்.